அனைவருக்கும் வணக்கம். மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்திருக்கக்கூடிய Thiruvembavai 9ஆம் நாள் பதிகம். இந்த பதிகத்தில் மணிவாசக பெருமான் சிவபெருமானுடைய பெருமைகளை எவ்வாறெல்லாம் உணர்த்துகின்றார், அவர் எத்தன்மை வாய்ந்தவர் என்பதை எப்படி நமக்கு உதாரணங்களோடு தெளிவுபடுத்துகிறார் என்பதை இந்த பதிகத்தில் பார்க்கலாம். முதலில் பதிகம் என்ன என்பதை பார்த்துவிட்டு அதன் பிறகு அதனுடைய விளக்கத்தை காணலாம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே, உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம், அங்கு அவர்க்கே பாங்காவோம், அன்னவரே எம் கணவராவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம், இன்ன வகையே எமக்கு எம் கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய் என்பது மணிவாசக பெருமான் அருளி செய்திருக்கக்கூடிய Thiruvembavai 9ஆம் நாள் பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன என்பதை பார்க்கலாம். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. இந்த உலகத்திலே பழமையான பொருள் என்று எதையாவது எடுத்து சொல்ல வேண்டுமென்றால் அந்த பழமைக்கெல்லாம் பழமையாக இருப்பவன் நம்முடைய சிவபெருமான். அப்படி என்றால் அவரை பழையவர் என்று சொல்கிறீர்களா என்று பார்த்தால் அடுத்த வரியில் சொல்லுகிறாள், அப்படி கிடையாது. பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனே. பல பல ஊழிகள் கழிந்தும் பல பல சிருஷ்டி மாயைகள் கழிந்தும் எப்போதும் நிலைத்து இருந்து வரும் பழமையான பொருள் என்று போற்றப்படுபவன் நம்முடைய சிவபெருமான், பழமையானவனே என்று குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்ல, இன்னும் தொடர்ந்து வரப்போகும் பல பல புதிய யுகங்களின் புதுமைக்கெல்லாம் புதுமையான இளையோனே. புதிய புதிய யுகங்கள் வருகின்ற போது அந்த யுகங்களில் புதிய தன்மைகள் என்னவெல்லாம் வருகின்றதோ அவற்றுக்கெல்லாம் இளையவனாக புதியவனாக இருக்கக்கூடியவன் இறைவன் என்று குறிப்பிடுகின்றார். தன்னுடைய அடுத்த வரிகளில், உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்பணிவோம், அங்கு அவர்க்கே பாங்காவோம் என்று சொல்லுகிறார். எம் ஈசனே, உன்னை தலைவனாக கொண்டையாம் உம்முடைய அடியார்களுக்கு மட்டுமே பணி செய்வோம். நான் உன்னை தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட நான் யாருக்கு பணி செய்வேன்? உன்னுடைய அடியார்களுக்கு மட்டும்தான் பணி செய்வேன் என்று சொல்லுகிறார். அடுத்த வரிகளில், அன்னவரே எம் கணவர் ஆவார், அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் என்று சொல்லுகிறார். அப்படி உன்னுடைய சிவனடியார்கள் இருக்கிறார்களே, உன்னை வணங்கக்கூடிய அடியார் பெருமக்கள், அவர்கள்தான் எனக்கு கணவராக ஆக வேண்டும் என்று அந்த தோழி எம்பெருமானிடத்திலே வேண்டுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. எங்களுக்கு கணவராக உன்னுடைய அடியாரே வர வேண்டும், அவர் விடுக்கும் ஆணையையே எங்கள் பரிசாக கருதி சிரம் தாழ்த்தி நாங்கள் பணி செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார்.
அடுத்த பாடலில் இன்ன வகையே எமக்கு எம்கோன் நல்குதியேல் என்ன குறையும் இலோம் ஏலோர் எம்பாவாய் என்று சொல்லுகிறார். இந்த இடத்திலே மாணிக்கவாசக பெருமான் அடியார்களுடைய பெருமையை நமக்கு உணர்த்தி காட்டுகிறார். ஔவையாரிடத்திலே சென்று முருகப்பெருமான் இந்த உலகத்தில் பெரியது எது என்று கேட்கின்றார். அப்படி கேட்கின்ற போது ஔவையார் பல பல உதாரணங்களை சொல்லுகின்றார். அப்படி சொல்லும் போது இறைவனும் தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம் தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதே என்று குறிப்பிடுவார். இந்த உலகத்திலே பெரியவைகள் என்று ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகின்ற போது இறைவன் வருவான், சிவபெருமான். அப்படி சிவபெருமான் தான் பெரியவனா என்று வருகின்ற போது, இல்லை இல்லை, அவன் பெரியவன் இல்லை, இறைவனும் தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம். அவன் யாரிடத்திலே ஒடுக்கமாக இருக்கின்றான்? தொண்டருடைய அடியவர்களுடைய இடத்திலே ஒடுக்கமாக இருக்கின்றான். அவருடைய தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரிதே என்று சொல்லுவார் ஔவையார். அது போன்று அடியார்களுடைய பெருமைதான் இந்த உலகத்திலே பெருமை வாய்ந்தது. அடியார்களை வேண்டும் இந்த பிரார்த்தனையே ஈசன் நீவீர் ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு வேறு எந்த குறையும் இல்லை என்போம். அதனால் நேசத்திற்குரிய எம் பாவையே ஈசனை பாடுவோம் எழுந்து வா என்று மணிவாசக பெருமான் அழைப்பதாக இந்த பதிகம் அமைந்திருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் பெண்களும் பெற்றோர்களும் கேட்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய முக்கியமான பதிகம் இது. தனக்கு வரும் கணவர் இன்ஜினியராக வேண்டும், மருத்துவராக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும், வாகனம் வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்திப்பவர்கள், ஆசைப்படுபவர்கள் பெருகிவிட்ட காலம் இது. இந்த செல்வம் நிலைத்திருக்குமா? இந்த செல்வத்துக்கு சொந்தக்காரர்கள் ஒழுக்க சீலர்களாக இருப்பார்களா? பக்திமான் ஒருவன் எனக்கு கணவனாக வேண்டும் என்று கேட்பவர்கள் விரல் விட்டு என்னும் அளவிலாவது இன்று இருக்கிறார்களா? அன்றைய பெண்கள் தங்கள் கணவன் பக்திமானாக அமைய வேண்டும் என விரும்பினர். அதை இறைவனிடம் சென்று கேட்டனர். செல்வ சீமான்களால் நிம்மதியை தர முடியாது. பக்திமான்களை மணந்தால் எளிய வாழ்க்கை அமையலாம். ஆனால் அதில் இருக்கும் மன நிம்மதி யாருக்கு கிடைக்கும் என்று மணிவாசக பெருமான் சுட்டிக்காட்டுகின்றார். அதைத்தான் அவர் சொல்லுகின்றார். அழியக்கூடிய தோற்றத்தை விடவும் செல்வத்தை விடவும் சிவபக்தி மேலானது. Sivan ஐ அடைந்த அடியாரை கணவனாக அடைய வேண்டும் என்பதுவே பெண்களின் விருப்பமாக இருக்க வேண்டும். அதுவே புத்திசாலித்தனமான வேண்டுதலாக இருக்க முடியும். எதுவுமே நிலைக்காத இந்த உலகில் என்றும் எங்கும் நிலைத்திருப்பது சிவம் ஒன்று மட்டுமே. அது அழிவில்லாத அனாதியான அபூர்வமான மாபெரும் சக்தி. இந்த பிரபஞ்சத்தை இயக்க வைக்கும் மகாசக்தி. சக்தி என்பதால் அதற்கு அழிவும் இல்லை, ஆக்கமும் இல்லை. போக்கும் வரவும் இல்லாத அந்த புண்ணியனே பழமையானவனாகவும் புதுமையானவனாகவும் விளங்குபவன். என்றும் நிலைத்திருக்கும் சிவத்தை பற்றி கொண்டோரும் அழிவில்லாத நித்திய நிலையை சிவலோகத்தில் அடைவர் என்று சைவ சித்தாந்தம் கூறுகிறது. சிவத்தை கணவனாக அடைவதை விடவும் சிவனடியாரை கணவனாக அடைவது எளிது.
சிறப்பானதும் கூட. சிவம் என்பது உருவம் இல்லை, பண்பில்லை, குணமில்லை. அது மாபெரும் சக்தி. அதை கணவனாக அடைவது மாபெரும் பிரயத்தனமாகும். ஆனால் சிவனடியாரை கணவனாக அடைந்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். கணவனாகிய சிவனடியாருக்கு தொண்டு செய்த புண்ணியமும் கிடைக்கும் என்பதை மணிவாசக பெருமான் இந்த இடத்திலே சொல்ல வருகிறார். சிவனடியாருக்கு தொண்டு செய்த புண்ணியமும் கிடைக்கும், சிவபெருமானை போற்றி புகழ்ந்த புண்ணியமும் கிடைக்கும். ஆகவே தோழி, சிவனடியாரே எனக்கு கணவனாக வேண்டும் என்று இந்த தோழி வேண்டுவதாக இந்த பதிகத்தை மணிவாசக பெருமான் நமக்கு அமைத்திருக்கிறார். அற்புதமான இந்த பதிகத்தினுடைய உள்ளார்ந்த அந்த நுட்பத்தையும் உட்கருத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே அழியக்கூடிய பொருட்களின் மீது ஆசை வைக்காமல் இறைவன் மீது பக்தி செலுத்தி இறைவனை வேண்டுபவர்களையே நாமும் நினைக்க வேண்டும் என்பதை இந்த பாடலின் உட்கருத்தாக Manikkavasagar சொல்ல வருகின்றார். மீண்டும் அடுத்த பதிகத்தில் Thiruvembavai பாடல் 10 உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.